மூதறிஞர் ராஜாஜி எழுதிய ராமாயண நூலின் பெயர் சக்கரவர்த்தி திருமகன். இது வால்மீகி ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டது. கல்கி பத்திரிகையில் தொடராக வெளிவந்தது. பின்னர் வானதி பதிப்பகத்தால் புத்தகமாக வெளியிடப்பட்டது. முதல் அத்தியாயம், சந்தத்தை கண்டார். ஒரு நாள் காலை வால்மீகி ரிஷியின் ஆசிரமத்துக்கு நாரத முனிவர் வந்தார். வால்மீகி ரிஷி அவரை உபசரித்து வணங்கி, சகலமும் தெரிந்த நாரதரே, இந்த உலகத்தில் வீரர்களில் எல்லா நற்குணங்களும் அறிவும் பெற்ற உத்தம புருஷன் யார் என்று கேட்டார். எதற்காக வால்மீகி ரிஷி இதை கேட்கிறார் என்று ஞான திருஷ்டியால் நாரதர் தெரிந்து கொண்டு, சூரிய வம்சத்தில் பிறந்த ராமன் அயோத்தியில் அரசு புரிந்து வருகிறான், நீர் கேட்கும் உத்தம வீரன் அவன்தான் என்றார். இப்படி சொல்லிவிட்டு ராமசரித்திரத்தை சுருக்கமாக விளக்கிச் சொன்னார். அதை கேட்ட வால்மீகி மகரிஷி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நாரதர் விடைபெற்றுச் சென்ற பிறகும் அதை பற்றியே தியானித்துக் கொண்டிருந்தார். பிறகு நதிக்கரைக்கு போனார். குளிப்பதற்காக முனிவர் இடம் பார்த்து கொண்டு ஆற்றங்கரையில் உலாவிக் கொண்டிருந்த அந்த சமயம் மரக்கிளையில் ஆணும் பெண்ணுமாக விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு கிரௌஞ்ச பட்சிகளுள் ஒன்று எங்கேயோ நின்ற வேடன் எய்த அம்புபட்டு கீழே விழுந்தது. பெண் பறவை தன் காதலன் திடீரென்று அடிபட்டு கீழே விழுந்து புரள்வதை பார்த்து கதறி கதறி அழுதது. இந்த நிகழ்ச்சியை கண்ட ரிஷி, அடே பாபி, இப்படி செய்தாயே, நீ எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் இருக்க இடமின்றி அலைய கடவாய் என்று தன்னையும் அறியாமல் வேடனை சபித்து விட்டார். அடுத்த கணம் இப்படி ஏன் செய்தேன் என்று நினைத்து நினைத்து வருத்தப்பட்டார். வேடனை நான் ஏன் சபித்தேன், எனக்கென்ன உரிமை, கோபாவேசத்திற்கு இடம் தந்து விட்டேனே என்று துக்கப்பட்டார். ரிஷியின் வாயினின்று வெளிப்பட்ட சாப மொழிகள் ஓர் அற்புத நாதத்தோடும் சந்தத்தோடும் அவருடைய காதிலேயே தொனித்தன. அதைக் கண்டு ரிஷியானவர் வியப்பு அடைந்தார். பறவைகளின் துக்கத்தைக் கண்டு தம் உள்ளத்தில் உதித்த கருணையும் அடங்காத மனக்கலக்கமும் சாப உருவம் கொண்டு தம்மையறியாமல் ஒரு அருமையான பாட்டாக அமைந்து விட்டதைக் கண்டு பேராச்சரியம் கொண்டார். இது எனக்கு விளங்காத ஆண்டவன் திருவிளையாடல் என்று எண்ணி தியானத்தில் அமர்ந்தார். இந்த நிலையில் சாட்சாத் நான்முகக் கடவுளே பிரத்யட்சமாகி, ரிஷி சிரேஷ்டரே, திகைக்காதீர், ராமசரித்திரத்தை எழுதும் முறை உமக்கு காட்டவே இந்த நிகழ்ச்சி நடந்தது. சோகத்திலிருந்து தோன்றிய ஸ்லோகத்தையே வைத்து ரகுநாதரின் கதையை பாடி உலகத்துக்கு உதவும் திறமை உமக்கு வரமாக தந்தேன் என்று சொல்லி மறைந்தார். அதன் மேல் வேடனை கோபித்துச் சொன்ன சாப மொழிகளை திரும்ப திரும்ப ரிஷியும் சீடர்களும் பாட்டாக பாடி அந்த செயல் வடிவத்தை மனத்தில் அமைத்துக் கொண்டார்கள். பின்னர் அந்த சந்தத்தில் ரிஷியானவர் ராமசரித்திரத்தை பூரணமாக பாடி தம்முடைய சீடர்களுக்கும் கற்பித்தார். இதுவே வால்மீகி ராமாயணம் என்னும் புண்ணிய நூலின் அற்புத தோற்றுவாய். மக்களின் துக்கங்களை ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் மானிட ஜாதியில் பிறந்து தாமே நேரில் அனுபவித்து தர்மத்தை உறுதிப்படுத்திவிட்டு மறைந்த இந்த புண்ணிய கதையை வால்மீகி மகரிஷி ஒப்பற்ற மதுரமான முறையில் பாடி உலகத்துக்கு தந்தார். பூமியில் மலைகளும் ஆறுகளும் உள்ள வரையில் இந்த ராமாயணம் மக்களிடை வழங்கும், எல்லா பாவங்களினின்றும் விடுதலை தரும் என்று நான்முகன் ஆசீர்வதித்து சொன்னது பொய்யாகாது. கோசல தேசமானது கங்கைக்கு வடக்கே சரயு நதி பாய்ந்து செழிப்புற்ற விசாலமான தேசம். அந்த நாட்டின் தலைநகரம் அயோத்தி. மனு என்னும் புகழ்பெற்ற சூரியகுல அரசனால் நிர்மாணிக்கப்பட்ட நகரம் அது. மிக்க அழகும் புகழும் பெற்ற பெரிய நகரம். வால்மீகி வர்ணித்திருப்பதை படித்தால் தற்கால ராஜதானி நகரங்களுக்கு எந்த விதத்திலும் அயோத்தி குறைந்ததாக தோன்றவில்லை. அந்த நாட்களிலேயே பாரத தேசத்தில் நகரங்களும் நகர பண்பாடும் மிக உன்னத நிலையை அடைந்திருந்தன என்று தெரிகிறது. தசரத சக்கரவர்த்தி இந்த அயோத்தி நகரத்தில் இருந்து கொண்டு ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். தசரதன் தேவர்களுக்காக யுத்தம் செய்தவர். மூன்று உலகங்களிலும் புகழ்பெற்ற அரசன். இந்திரன், குபேரன் இவர்களுக்கு சமானமாக இருந்தான். கோசல் நாட்டு ஜனங்கள் மிக சந்தோஷமாகவும் யோக்கியமாகவும் வாழ்ந்து வந்தார்கள். எண்ணிறந்த வீரர்கள் அடங்கிய பெருஞ்சேனை ராஜ்யத்தை நன்றாக பாதுகாத்து வந்தது. சத்துருக்கள் கிட்ட நெருங்க முடியாத நிலையில் தசரதன் அயோத்தி நகரத்தை பாதுகாத்து வந்தான். சேனாபலம், கோட்டை மதில் சுவர்கள், அகழிகள், எதிரிகளை தாக்கும் எந்திர அமைப்பு இவைகளால் காக்கப்பட்ட அந்த நகரம் சத்துருக்களால் யுத்தம் செய்து பிடிக்க முடியாததாக இருந்தது. அந்த நகரத்துக்கு அயோத்தி என்ற பெயர் மிக பொருத்தமாகவே இருந்தது. அயோத்தியா என்றால் யுத்தத்தால் பிடிக்க முடியாத என்று பொருள். தேவராஜனைப் போல் புகழும் ஐஸ்வர்யமும் பெற்று அரசாண்டு வந்த தசரதனுக்கு மந்திரிகளும் சரியாக அமைந்திருந்தார்கள். அரசனுக்கு யோசனை சொல்வதிலும் இட்ட பணிகளை உடனே நிறைவேற்றுவதிலும் மிகுந்த சாமர்த்தியம் பெற்ற 8 மந்திரிகள் தசரதனுக்கு சேவை செய்து வந்தார்கள். தர்ம உபதேசம் செய்வதற்கும் பூஜை, வேள்விச் சடங்குகள் முதலிய காரியங்களை நடத்துவதற்கும் வசிஷ்டர், வாமதேவர் முதலிய ரிஷிகளும் வேறு சிறந்த பிராமணர்களும் அரசன் பக்கத்தில் இருந்து வந்தார்கள். ஜனங்களை கஷ்டப்படுத்தாமல் சக்திக்கு தகுந்தவாறு வரிகள் வசூலிக்கப்பட்டன. குற்றவாளிகளின் சக்தி, சூழ்நிலை இவற்றை உத்தேசித்து அபராதங்கள் விதிக்கப்பட்டன. ஆலோசனை சொல்லுவதில் நிபுணர்களும் ராஜ்ய காரியங்களில் சமர்த்தர்களுமான மந்திரிகளாலும் அதிகாரிகளாலும் சூழப்பட்டு ஆட்சி புரிந்து வந்த தசரதன் உதயசூரியன் ஜொலிப்பது போல் ஜொலித்தான். இதுவரை கேட்டது மூதறிஞர் ராஜாஜியின் சக்கரவர்த்தி திருமகன் வால்மீகி ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்டது. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.